அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வருகின்ற ஜூலை 11ஆம் தேதி அன்று சுக்கிரன் பெயர்ச்சியானது நடக்கவிருக்கின்றது. இந்த சுக்கிரன் பெயர்ச்சியால் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை 11ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மேஷ ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை பாதம் 1 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மேஷ ராசி. இந்த மேஷ ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சந்திரன் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் குரு, தைரிய வீரியஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், சுகஸ்தனத்தில் புதன், ரணருண ரோகஸ்தனத்தில் கேது, லாபஸ்தனத்தில் சனி, அயன சயன போகஸ்தனத்தில் ராகு என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 11/7/2024 அன்று செவ்வாய் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார். 16/7/2024 அன்று சூரியன் தைரிய வீரியஸ்தனத்திலிருந்து சுகஸ்தனத்திற்கு மாறுகிறார். மேஷ ராசியை பொறுத்தவரை குடும்பத்தினரின், குறிப்பாக குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டும். குடும்பத்தில் பெரிதாக இந்த மாதம் பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்தில் இணக்கமும் அன்பும் அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது ஆன்மீக பயணம் செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகள் மீதான உங்கள் பாசம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். வசதி வாய்ப்புகள் பெருகும். மேஷ ராசிக்காரர்கள் நிதி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை பெறுவீர்கள். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்கள் வியாபாரத்தில் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். மேலும் இது போன்ற பல வாய்ப்புகள் அடிக்கடி வரும். அதிலிருந்து லாபமும் வரும். அதே போலவே இந்த நேரத்தில் உங்கள் போட்டியாளர்கள் மீது ஒரு கவனம் வைத்திருங்கள். எந்த வாய்ப்புகளையும் தவறவிட வேண்டாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் புதிய தொழில் ஒப்பந்தங்களையும் பெறலாம். அரசு வேலை செய்பவர்கள் சில மாதம் சவால்களையும் சந்திக்க வேண்டி இருக்கும். வேலை நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். தனியார் வேலைகளை செய்பவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். மேலும் கணவன் மனைவி உறவில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். உடல் ரீதியாக நீங்கள் வயிறு தொடர்பான பாதிப்புகளும் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு, அஜீரணம் போன்றவையும் ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்கலாம். வருமானமும் அதிகரிக்கும். கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கின்றன.
வருமானமும் வரும், அதே அளவுக்கு செலவுகளும் இருக்கும். குறிப்பாக வீட்டுக்கான, வாழ்க்கை துணைக்கான செலவுகள், மருத்துவ செலவுகள் கணிசமாக அதிகரிக்கும். சேமிப்புகளும் கரையலாம். பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டாம். திருமணம், காதல் விவகாரங்களில் அவசரப்பட வேண்டாம். தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். ஆனால் தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தந்தை வழி உறவுகளாலும் அலைச்சலாலும் செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படும். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தாய் மாமன் வகை உறவுகளால் சில அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் ஆறில் சஞ்சரிப்பதுடன் குருவின் பார்வையும் அங்கேயே பதிவதால் பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். நோய்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரமும் உங்களுக்கு சாதகமாகும். மேலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் தொழில் விருத்தியாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் வெற்றியாகும் என்றாலும் வாரத்தின் முற்பகுதியில் சனி பகவான் வக்ரம் அடைவதால் தொழிலில் அக்கறை செலுத்துவது அவசியம். தனஸ்தான குரு பகவானால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். செல்வமும் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களின் எண்ணமும் நிறைவேறும். அஷ்டம ஜீவனஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். செல்வாக்குடன் இருப்பீர்கள். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்கும் யோகமும் ஏற்படும்.
அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் வெற்றியாகும். அரசு வழி செயல்கள் ஆதாயத்தை கொடுக்கும். இதுவரையில் சங்கடத்திற்கு ஆளாகி வந்த நிலை இனி மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு வந்து சேரும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ்வார்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் வெற்றியாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கும் வெற்றி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறையும். பணியாளர்களுக்கு வேலை பார்க்கின்ற இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பண வரவும் எதிர்பார்த்த அளவில் இருக்கும். அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நெருக்கடி விலகி நன்மை அதிகரிக்கும். நினைத்தவற்றை எல்லாம் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி சங்கடம் விலகும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதம் வரும். சனியின் பார்வை ராசி அஷ்டமஸ்தானத்திற்கு இருப்பதால் பல சங்கடங்களை சந்தித்து வந்த நிலையில் சனி பகவான் வக்ரம் அடைவதால் உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். செல்வாக்கு மேம்படும். 6ஆம் இடத்தில் குருவின் பார்வையும் அங்கே கேதுவும் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி, தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். விவசாயிகளின் விளை பொருளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கும். பொன் பொருள் சேரும். பொதுவாகவே இந்த மாதம் ஜூலை 11ஆம் தேதிக்கு பிறகு மேஷ ராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் அக்கறை காட்ட வேண்டும். குடும்பத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தில் அன்பும் இணக்கமும் அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது ஆன்மீக பயணம் மேற்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கிறது. பொருளாதாரமும் மேம்படும். வசதி வாய்ப்புகள் பெருகும். நிதி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை பெறுவீர்கள். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் வியாபாரத்தில் பெரிய லாபத்தையும் பெறுவீர்கள். இது போன்ற பல வாய்ப்புகள் அடிக்கடி வரும். அதிலிருந்து லாபமும் பெருகும். அதே போலவே இந்த நேரத்தில் உங்கள் போட்டியாளர்கள் மீது ஒரு கவனம் வைத்து விடுங்கள். எந்த ஒரு வாய்ப்பையும் தவறவிடக்கூடாது. புதிய தொழில் ஒப்பந்தங்களை பெறலாம். அரசு வேலை செய்பவர்கள் சில மாதம் சவால்களை சந்திக்க வேண்டி இருக்கலாம். வேலை நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். தனியார் வேலைகளை செய்பவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். மேலும் கணவன் மனைவி உறவில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். உடல் ரீதியாக நீங்கள் வயிறு தொடர்பான பாதிப்புகளும் ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்கலாம். வருமானமும் அதிகரிக்கும். மேலும் ஒரு சில கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கின்றன.
வருமானமும் வரும், அதே போலவே அதிக அளவு செலவுகளும் இருக்கும். குறிப்பாக வீட்டுக்கான, வாழ்க்கை துணைக்கான செலவுகள், மருத்துவ செலவுகள் கணிசமாக அதிகரிக்கும். சேமிப்புகள் கரையலாம். பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டாம். மேலும் திருமணம், காதல் போன்ற விவகாரங்களில் அவசரப்பட வேண்டாம். தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. மேலும் பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வதும் நன்மையை தரும். மேலும் சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வழிபடுவது சிரமங்களை குறைக்கும். சாதகமான நாட்கள் ஜூலை 11 மற்றும் 14. அதிர்ஷ்ட எண்கள் 4, 7 மற்றும் 9. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.